ஹாய் காய்ஸ், அங்கே தான் இன்றைக்கி எறா பிடிக்க தான் போனோம். எறா பிடிக்க தான் போனோம். எறா எவ்வளோ எறா வருது பாருங்க. நைட்டில் ஒரு நாலு மணிக்கு மலை விட்டுட்டு போவோம். இப்போ நாங்கள் ஒரு ஆறு மணிக்கெலாம் வலையை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எவ்வளோ எறா வருது பாருங்க. கசகசன்னு வர அம்மர் கசகச எறா, இதுதான் கசகச எறா அப்படிலாம் இல்லை. இது வந்து போடுறா போடுறா சொல்லுவாங்க. அவங்க இடத்துல என்ன சொல்லுவாங்க தெரியல. பெரிய எறா தான் இதெல்லாம். இன்றைக்கி சந்தோஷமாக வர போகல நம்ம நண்பரே. ஏரா மலையில் செம்த்தையாக வருது பாருங்க ஏரா. அது வரும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்கும் ப்ரோ. ஒரு ஒரு டைம் ஒன்றுமே இல்லாமல் வரும். முள்ளு தாரா பெத்திக்கும். இந்த மாதிரி எறா கிடைக்கிறது எப்பயாவது தான் கிடைக்கும். இன்றைக்கி வந்து நமக்கு என்ன மாதிரி கிடச்சிருக்கு பரவாயில்ல. ஏதோ வருது. இந்த இறாலாம் கிலோ நானூறுரூவா முந்நூறுரூவா இருக்கும் நண்பர்களே. உங்கள் ஏரியாவில் எவ்வளோ ஒன்று கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்புறம் நம்ம KADAL MARAN fishing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை ஆனில் வச்சுங்க. அப்போ நம்ம போடுற வீடியோலாம் உடனே வரும். நன்றி, வணக்கம், பாய்.